வணக்கம், இது உங்கள் தேர்தல் களம். நான் உங்கள் மாதவன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் தமிழக அரசியல் களம். எப்பயும் போல சூடு குறையாம தேர்தலுக்கு இன்னும் ஒரு 3 மாதங்களே இருக்கக்கூடிய நேரத்துல அதிகமான பரபரப்பை தாங்கி நிற்குது. இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, Vijay cbi விசாரணைக்கு போய் ஆஜரானது. அதுல cbi வந்து Vijay கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளை மட்டும்தான் இங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் வந்து வெளியிடுறாங்க. அவர் கருப்பு சட்டையில போனாரு, கருப்பு கார்ல போனாரு, அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட 100 கேள்விகள் கேட்கப்பட்டது, 80 கேள்விகள், 70 கேள்விகள்னு அவரவர் பாணியில அவரவர் மொழிக்கு என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா Vijay கிட்ட விசாரணை நடத்தக்கூடிய cbi அதிகாரிகள் அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதமிடமும் விசாரணை நடத்தினார்கள். அப்போ அங்க என்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, டேவிட்சன் தேவாசீர்வாதம் என்ன சொன்னாருன்றத எந்த ஊடகமும் பதிவு பண்ணவே இல்லை. நம்ம அதை சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய முயற்சி. என்ன அப்படின்னா, டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் தான் சட்டம் மற்றும் ஒழுங்கு ஏடிஜிபியாக பணியாற்றினார். எப்போது? அந்த Karur சம்பவம், அந்த Karur பெருந்துயரம் நடந்த காலகட்டத்தில். அப்போ அவர் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் senthilbalaji கிட்ட போன் பண்ணி பேசியிருக்கிறாரு. அவருடைய தம்பி அசோக், அதாவது senthilbalaji PMLA ஆக்ட்ல கைது செய்யப்படும் போதும் போலீசாரால் தேடப்படும் குற்றவாளியாக இருந்த அசோக் அவர் வந்து கடைசி வரைக்கும் ஆஜராகவே இல்லை. இப்ப செந்தில் பாலாஜியே வெளியே வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் என்பவர் செந்தில் பாலாஜியிடமும் அவரது தம்பி அசோக்கிடமும் இந்த Karur பெருந்துயரம் நடப்பதற்கு முன்னும் பேசியிருக்காரு, நடந்ததுக்கு அப்புறமும் பேசியிருக்கிறாரு. இந்த கூட்டத்துக்கு முன்னாடி என்ன பேசுனீங்க, ஏன் நீங்க senthilbalaji அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்க, என்ன தகவல் சொன்னீங்க, அவர்கிட்ட நீங்க ஏன் ரிப்போர்ட் பண்றீங்க, அசோக் கிட்ட என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்வி கணையங்களால் துளைத்துள்ளார்கள் டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்களை. ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்ற கேள்விலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு டேவிட்சன் தேவாசீர்வாதம், இல்லை நான் வந்து அவருக்கு வந்து Karur உடைய எம்எல்ஏ, அதனால அவருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு மழுப்பலான பதில் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா, சட்டம் மற்றும் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவரு டிஜிபியா மாறுறாரு. ஆயுதப்படை டிஜிபியாக அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறுது. அப்புறம் எப்படி கொடுப்பாங்க? ஆக்சுவலா இந்த Karur பெருந்துயரத்துல இந்த பெருந்துயரத்துல காவல்துறை அவர்களுக்கும் பங்கு இருக்கு. Vijay மேல மட்டுமே தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த Vijay, அந்த மக்கள் ஏன் இந்த அவதிக்குள்ளானாங்க, அந்த இடம் எப்படி, காவல்துறையுடைய அனுமதியோட தான் ஒரு கூட்டமே நடக்க முடியும். அப்போ இந்த பெருந்துயரத்துல சட்டம் மற்றும் ஒழுங்கு ஏடிஜிபியா இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு பங்கு இருக்கா இல்லையா? அப்போ ஒரு குற்றம் நடந்திருக்கு, cbi கிட்ட விசாரணைக்கு போயிருக்கு, எப்படி அந்த நபருக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க தமிழக அரசாங்கம்? அப்போ இதுல ஏதோ ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது நோ ஸ்மோக் வித்தவுட் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நெருப்பு இல்லாமல் புகையாதுன்ற மாதிரி, நான் சொன்ன வேலையை நீ சரியா செஞ்சுட்டா அதனால உனக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு தமிழக அரசாங்கத்தால் டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டதா அப்படின்ற கேள்விகளும் பல்வேறு திமுக வட்டாரமே சொல்றாங்க. இது என்னன்னு சொல்றது இந்த cbi விசாரணையில தெரியும். இதனுடைய நீட்சியாகத்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதுக்கோட்டையில நடந்த தமிழன் தலை நிமிர பயணம் நிறைவு விழால பேசியிருப்பாரு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை மேடையில வச்சுக்கிட்டு இந்த 41 உயிர்களை கொன்றது senthilbalaji அவர்கள் தான் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்னு சொல்லியிருப்பாரு. இதையெல்லாம் இந்த கனெக்ட் the dots அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்றிணைகிறது. அதனால இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா கேட்டிருக்காங்க. அப்போ மீண்டும் senthilbalaji அவர்கள் குறிவைக்கப்படுகிறார் டெல்லி மேலிடத்தால். மீண்டும் அவர் senthilbalaji அவர்கள் கைது செய்யப்படலாம், அவரது தம்பி அசோக்கும் கைது செய்யப்படலாம் என்பது அண்மையில நமக்கு வந்த ஒரு முக்கியமான எக்ஸ்க்ளூசிவ் தகவலா இருக்கு. senthilbalaji கைது செய்யப்பட்டால் மட்டுமே திமுகவுடைய வெற்றியை தடுக்க முடியும் அப்படின்னும் ஒரு சில விவரம் தெரிஞ்ச புள்ளிகள்லாம் சொல்றாங்க. அப்படி senthilbalaji கைது செய்யப்பட்டால் அசோக் அவர்களும் கைது செய்யப்படுவார். போன தடவை PMLA ஆக்ட்ல senthilbalaji மட்டும்தான் கைதானாரு, அசோக் தப்பிச்சிட்டாரு. இந்த தடவை ரெண்டு பேருமே கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட அவர்கள் செய்த குற்றங்கள் அந்த அளவுக்கு, அது அவருடைய முதல்வர் mkstalin அவர்களே சொல்லியிருப்பாரு. நம்மளுடைய 150 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையை இந்த அரசாங்கம் செவிசாச்சிருக்காங்க. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மற்றும் சென்னை mayorpriya அவர்களும் இந்த போராட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த தூய்மை பணியாளர்களுக்கு பழச்சாறு கொடுத்து போராட்டத்தை நிறைவு செய்து விட்டார்கள். கிட்டத்தட்ட அவங்க பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு. திமுக அரசாங்கம் அதற்கான முன்னெடுப்பை எடுக்கும் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் குறித்து அப்படின்னு ஒரு அறிக்கையும் விட்டிருக்காரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு சர்ச்சைகள், அதாவது மேயர் பிரியாவுக்கும் சேகர் பாபுவுக்கும் தொடர்ந்து சுத்திக்கிட்டு வந்த நிலையில mayorpriya அவர்கள் என் மகளாகத்தான் நான் பாவிக்கிறேன் அப்படின்னு சேகர் பாபு சொன்னதும், என் அப்பாவா தான் நான் பார்க்கிறேன் சேகர் பாபு அப்படின்னு சொல்லி mayorpriya சொன்னதும், கிட்டத்தட்ட mayorpriya அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் MLA சீட்டு வழங்க உள்ளதாக ஒரு தகவல். அந்த தொகுதி வந்து வட சென்னையை சார்ந்து இருக்கிறதுனால இந்த சேகர் பாபுவோடைய துணை உதவி இருந்தால் மட்டுமே அங்க அந்த MLA சீட்டு கொடுத்தாலும் வெற்றி அடைய முடியும். அதனால மேயர் பிரியாவும் சேகர் பாபுவும் இணை பிரியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொன்னாங்க. சட்டமன்ற தேர்தலில் mayorpriya போட்டியிட போறதாகவும் சொல்றாங்க. அவர்களுக்கும் இந்த சத்யராஜ் மகள் திவ்யா இருக்காங்கல்ல, அவர்களுக்கும் போட்டி இருவரிடையே. என்ன அப்படின்னா நீங்க நல்லா தெரியும், ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரே சேகர் பாபு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரே சேகர் பாபு தெரியுதா? ஏன்னா திவ்யாவும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறார். அந்த தொகுதியும் கிட்டத்தட்ட வட சென்னையை சுற்றி உள்ள தொகுதி. இந்த இருவருக்கிடையே போட்டி, யாருக்கு M.L.A சீட்டு தர போறாங்கன்னு தெரியல, யார் நிக்க போறாங்க அப்படின்றது தெரியல. ரெண்டு பேருக்குமே M.L.A சீட்டு கொடுக்கப்பட உள்ளதாக தகவல் சொல்றாங்க. எப்படி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் சேகர் பாபுவோட துணை வேணுன்றதுனாலதான் ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே சேகர் பாபு, சேகர் பாபுவை நான் என் தந்தையாக தான் பாவிக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த வார்த்தைகளுக்கு உள்ளர்த்தம் இதுதான். இந்த மாதிரி திமுகவுடைய வட்டாரங்கள் சொல்லக்கூடிய நிலையில அடுத்து கூட்டணி கட்சி விவகாரம். திமுக கூட்டணி கட்சிகள்ல பெரிய விரிசல் வந்து விழுந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படம் தடையானதுக்கு காரணம் சில பேர் பிஜேபி, சில பேர் திமுகன்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேலையில நேரடியா ராகுல் காந்தி தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஜனநாயகன் படத்தை நீங்க தடை செய்யறது தமிழ் கலாச்சாரத்தையே அசிங்கப்படுத்துறதாவும் கேவலப்படுத்துறதாவும் அர்த்தம்னு. தமிழ் கலாச்சாரத்துக்கும் இந்த சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. ராகுல் காந்தி எப்போ பேசினாருமே ஒரு இந்த மாதிரி தான் பேசுவார், கொஞ்சம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசுவார். நிலால இடம் வாங்கி தரேன்லாம் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவார். இந்த ட்விட்டர் என்பது பிஜேபிக்காக போடப்பட்டதா தெரியல, திமுகவிற்காக போடப்பட்டதாக சொல்றாங்க. ஏன் அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லி காங்கிரஸோடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதுக்கு ஐ பெரியசாமி சொல்லியிருப்பாரு, என்றைக்குமே ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு இவர் ஒரு பதில் சொல்லியிருப்பார் ஐ பெரியசாமி. அப்போல்லாம் செல்வ பெருந்தகை வந்து எதுவும் பேசாம மௌனமா இருந்துட்டு 2 நாளுக்கு அப்புறம் வந்து அது ஐ பெரியசாமியோடைய சொந்த கருத்து அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போனா காங்கிரஸ் மேலிடம் மேலும் மேலும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை அந்த கோரிக்கையை வலியுறுத்த சொல்லி அழுத்தம் கொடுக்க சொல்லி காங்கிரஸ் மேலிடம் செல்வ பெருந்தகைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்றன. அதனாலதான் திமுகல கிட்டத்தட்ட ஐ பெரியசாமி சொன்னதுக்கு அப்புறம் இந்த விஷயம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. கிட்டத்தட்ட பங்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கூட்டணி மட்டும்தான், கூட்டணியில சீட்டு கொஞ்சம் அதிகமா கேட்பாங்கன்னு. ஆனா திருப்பவும் இப்ப மீண்டும் என்ன பண்றாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க காட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்ன்றத கோரிக்கையை ரொம்ப வலுவா வலியுறுத்துறாங்க. போற இடத்துல எல்லாம் பேசுறாங்க. மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி, Vijay வசந்த், அது இல்லாம செல்வ பெருந்தகை, கிரிஷ் சோடங்கர், தமிழகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்க கிரிஷ் சோடங்கரும் அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்ற ஒரு கொள்கைய அப்படின்ற ஒரு கோரிக்கைய ரொம்ப வலியுறுத்தி பேசுறாங்க. கிட்டத்தட்ட திமுகவுடைய கூட்டணியில விரிசல்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதை வந்து உறுதி செய்யும் விதமா ராகுல் காந்தியோடைய ட்விட்டை பார்க்கலாம். எக்ஸ் தளத்துல Vijay க்கு ஆதரவாக, அப்போ நீ கொடுக்குறியா, நான் அந்த Vijay பக்கம் போயிட்டுமா அப்படின்ற ஒரு இதுலதான் வந்து பேரம் பேசுறாங்க. அது வந்து ஒரு பாலிடிக்ஸ். ஆக்சுவலா வந்து திமுக எந்த அளவுக்கு அரசியல் செய்கிறதோ அதனை விட ஒரு பங்கு மேல காங்கிரஸ் அரசியல் செய்யும். ஏன்னா இந்தியா ஃபுல்லா காங்கிரஸோட அரசியலை நம்ம பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதனாலதான் காங்கிரஸ் முத்து பாரத்னு நம்மளுடைய பாஜக தலைவர்கள்லாம் சொல்லுவாங்க. தொடர்ச்சியா 2 நாளாக cbi விசாரணையை சந்தித்து வந்திருக்கிற Vijay அவர்கள், அவர் வெளியே வந்து இது வரைக்கும் பிரஸ் எதுவுமே சந்திக்கவே இல்லை. அவரு குற்றம் சாட்டாத வகையில் இவர்களா இவர் குற்றம் அவர் குற்றம், பிஜேபி வேலை திமுக வேலைன்னு இவங்கவுங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர, உண்மையிலே அந்த cbi விசாரணையில் நடக்கப்பட்டது Karur சம்பவத்தை குறித்து தானே தவிர ஜனநாயகன் படத்திற்கும் அந்த Vijay cbi விசாரணைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதனை நோக்கி நம்மளுடைய மதிமுகவுடைய தலைவர் நடைப்பயணம் நாயகரே அப்படின்னு சொல்லக்கூடிய வைகோ அவர்கள் தன்னுடைய நடைப்பயணத்தை முடிச்சாரு. நடைப்பயணம் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தமிழகத்துல போதை பழக்கங்கள் அதிகமாகிவிட்டன. அந்த போதை பழக்கத்தை ஒழிக்க கோரி, ஒழிக்கணும், போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்லி நடைப்பயணம் மேற்கொள்றாரு. இந்த நடைப்பயணம் போற வைகோ அவருடைய மகனே ஐடிசி நிறுவனத்து மூலியமா சிகரெட்டை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தை தான் வச்சிருக்கிறாரு. ஐடிசி சிகரெட் விற்கிறாங்கல்ல, அந்த நிறுவனம் துரை வைகோ. அதை கேட்கும் போது தான் வைகோ சொல்றாரு, சிகரெட் பிடிச்சிட்டு யாரும் ஒரு பெண்ணோட கையை பிடிச்சி இழுக்க மாட்டான், ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு கொடுக்க மாட்டான், சிகரெட்டுனால எந்த போதையும் இருக்காது, அதனால சிகரெட்டு போதை பழக்கத்துல வராது அப்படின்னு சொல்லி வைகோ ரொம்ப அருமையா ஒரு தகவல் சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, தான் பையன் சிகரெட் தயாரிச்சு விற்கிறான், அதை கேட்க முடியல, tamilnadu ல போதை பழக்கங்கள் அதிகமா இருக்குன்னு நடைப்பயணம் போறாரு. அந்த நடைப்பயணத்தை துவக்கினது யார் தெரியுமா? mkstalin அவர்கள். கூட்டணியில இருக்கிறாங்க, mkstalin தான் முதலமைச்சரா இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு அறிக்கை எழுதி கொடுத்தா அவர் தடுக்க போறாரு. அதை விட்டுட்டு இது எதுக்கு இந்த நடைப்பயணம், யாருக்காக? தங்களின் இருப்பை நிலைநிறுத்தி கொள்ள. எனக்கும் இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, மதிமுகவுக்கு இந்த வாட்டி சீட்டு கொடுக்குற மாதிரினா ஒரு 10 தொகுதி கொடுங்க, இரட்டை இலக்குல கொடுங்க. கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டாங்கல்ல, அதே மாதிரி இரட்டை இலக்குகள் எங்களுக்கும் சீட்டுகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுனாலதான் அந்த நடைப்பயணம். அந்த நடைப்பயணத்தை முடிச்சுட்டு போகும்போது அவர் என்ன சொல்றாரு, அமித்ஷா என்ன சொல்றாரு, திமுகவை அழிச்சிருவேன்னு சொல்றாரு. திராவிட இயக்க வரலாறு தெரியுமா? 75 ஆண்டு திராவிட இயக்க வரலாறு என்னன்னு தெரியுமா? என்னன்னு நீங்க சொல்லுங்க. திமுகவை அழிக்கணும் தாங்க மதிமுக ஆரம்பிச்சிங்க. அதுல 3 பேர் தீக்குளிச்சு இறந்தானே, அவன் ஆன்மா உங்களை சும்மா விடுமா? திமுக கூட தானே கூட்டணி வச்சிருக்கிறீங்க. எந்த வாரிசு அரசியலை காரணம் காட்டி திமுக இருந்து கொலைப்பழி சுமத்தி வைகோ வெளியே வந்தாரோ, இன்னைக்கு அதே வாரிசுக்காக தானங்க இப்போ மல்லை சத்யாவை வெளியே அமைச்சிருக்கிறீங்க.
இப்போ மதிமுகலையும் வாரிசு அரசியல் தானே தொடர்கிறது. திமுக எதை சொன்னாங்களோ, எந்த கொள்கையை பின்பற்றினாங்களோ அதே கொள்கையை தானே மதிமுக தலைவர் வைகோவும் பின்பற்றுகிறாரு. மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன திராவிட வரலாறு? 75 ஆண்டு கால திராவிட வரலாறு சொல்லுங்க. அப்படி திராவிட வரலாறை எடுத்தா பிரபாகரனை கொன்றது காங்கிரஸ் சொல்ல போக காங்கிரஸோட கூட்டணி வைக்கிற திமுகக்கு அப்ப தமிழீழத்துல வந்து அக்கறை இல்லையா? தமிழீழத்துல நடந்தது திமுக ஒத்துக்குமா? பிரபாகரனை கொன்றது காங்கிரஸ் தான் எல்லாருக்கும் தெரியும்ல. அப்ப ஏன் காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கணும்? அப்போ நீங்க தமிழீழத்துக்காக போராடுனீங்களே, ஆதரவா நின்னீங்களே, நீங்க ஏன் இப்போ திமுக கூட சேர்றீங்க, அதே காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறீங்க? நாங்கள் பிரபாகரனின் வாரிசுகள், பிரபாகரனின் நண்பர்கள், நாங்கள் திமுகவை புறக்கணிப்போம், காங்கிரஸை புறக்கணிப்போம் கிளம்ப வேண்டியதானே? முடியாதுல்ல. அப்போ நீங்க எதுக்கு திமுக கூட கூட்டணி வைக்கிறீங்க? அது கேட்டா உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? 75 கால திராவிட வரலாறு என்ன தெரியுமா? அமித்ஷா வந்து திமுகவை அழிச்சிட முடியுமான்னு கேக்குறீங்களே. வரலாறு தெரிஞ்சா நீங்க கூட்டணி வச்சதே தப்புன்னு சொல்லுவாங்க அந்த மக்கள், அது தெரியுமா? அமித்ஷா சொன்னது திமுகவை அழித்து விடுவேன்னு சொல்லல, உதயநிதியை மீண்டும் முதல்வராக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சனாதானத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி அவர்கள் சொன்னாரு. சனாதானம் என்பது இந்து மதம், இந்து மதத்தை அழிப்பேன் என்று சொல்லிவிட்டு இந்தியாவிலோ தமிழகத்திலேயோ ஒரு குடும்பம் ஆட்சியில் இருக்க கூடாது என்பதுதான் கோரிக்கை. வேற எந்த மதத்தினா அழிப்பேன்னு உதயநிதியால சொல்ல முடியுமா? அதனால அமித்ஷா அவர்கள் சொன்னாரு. எதையுமே அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு வைகோ அவர்கள் இந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. யாரை யார் அழிக்க போறாங்கன்றது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தெரிஞ்சிடும். தங்களுடைய நிலை நிறுத்தி கொள்ள, தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள வைகோ, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த குட்டி குட்டி கட்சியான தேசிய லீகு, SDPI, அவங்கெல்லாம் வந்து மனிதநேய மக்கள் கட்சி போன்றவங்களாம் திமுக கிட்ட சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக அவங்கவுங்க ஒரு ஒரு விஷயத்த சொல்றாங்க. உண்மையிலேயே திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு பேராபத்து உள்ளது என்பதை உணர்ந்தால் மட்டுமே இந்த மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இன்றளவும் மக்கள் மத்தியில திமுகவுக்கு வாக்களிக்க கூடாதுன்ற ஆன்டி இன்கம்பன்சி தான் நிறைய இருக்கு. அதன் எதிர்விளைவாக தான் தனியார் ஊடகத்துல சீப்பு செந்தில் அவர்கள் பேசும்போது மக்கள் வந்து மாதிரி பேடிஎம் இடியாப்பம் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரே பிரச்சனை வந்து அவர் 150 பேர் கூலிப்படையை கூட்டின்னு வந்து பாஜகவுடைய எஸ்.டி. சூர்யா அவர்களை தாக்கியிருப்பாரு. இது வந்து மக்களின் வெளிப்பாடு. அங்க வந்தது எந்த கட்சி சார்ந்தவங்களும் கிடையாது, அவங்க பொதுமக்கள். அப்போ பொதுமக்களுக்கே தெரியுது திமுகவுடைய 4.5 ஆண்டு ஆட்சி கேவலமான ஆட்சி அப்படின்னு. அதனால இவங்க அந்த ஆட்சியை மறைக்கிறதுக்காக தான் 3000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க, பொங்கல் பரிசாக லேப்டாப் கொடுக்குறாங்க. என்ன நடந்தாலும் கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன கொடுத்தாலும் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்ன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதற்கு இவர்கள் செய்த ஆட்சி மிகவும் காரணம். ஆகையினால் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள, அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.